நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamil சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள Play Tamil கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா Play Tamil பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரிங்க, விருச்சக ராசியுடைய குணத்தை எடுத்து பாருங்களேன். பயங்கரமான ஒரு விஷயத்த டக்கு டக்குன்னு முடிவு பண்ணுவாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படி டக்குன்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய குணம் இந்த விருச்சக ராசிகிட்ட பயங்கரமா இருக்கும். பயங்கரமான திறமையான குணம் கொண்ட ஒரே ராசி விருச்சகம் மட்டும்தாங்க. பயங்கரமா திறமையான குணம் இருக்கும் விருச்சகத்தை பொறுத்தவரை. இந்த ஹார்ட் ஒர்க்கு கஷ்டப்பட்டு பாக்குறாங்க பாருங்க, எல்லாமே இந்த வெளிநாடு, வெளியூர், அடுத்து இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசி தொடர்பு பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா எதுக்கு வந்து எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, அவ்வளவுதான். பயங்கிறது உங்கள்கிட்ட கிடையாது. ஒருத்தரை பார்க்கறதுக்கு பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். சும்மா பழகி பாருங்க, ரொம்ப அன்பான குணம் இருக்குங்க விருச்சக ராசி. பிடிச்ச ராசி விருச்சக ராசி தான் தெரியுமா? எப்போதுமே சரி, ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே அதிகமா பார்க்கலாம் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இது எல்லாருக்குமே இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோங்க. நவம்பர் மாதம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்குறாரு. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. விருச்சக ராசியை அதிக பேர் இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நம்ம போட்டிருக்கலாம் ட்ரெஸ் இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிரன் தான். ஆடை, ஆபரணம், சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா குருவுடைய பார்வையும் இப்போ படுது. இப்போ விருச்சக ராசியை பொறுத்தவரை எல்லாமே கெட்டது இப்போ ஒழிய போகுது. யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்குங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணி எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக உங்களால் யோசிக்க முடியும். இதை மட்டும் மூவ் பண்ணி போங்க. கண்டிப்பாக விருச்சக ராசியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் ஒரு இப்போ ஒரு விடைகாலம் வருது. என்ன காரணம் தெரியுமா? சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் மாதம் தான் மகாலட்சுமி யோகத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். ஏன்னா உங்க ராசிக்கு உங்க ராசிலேருந்து எத்தனை வீட்டு அதிபதி சுக்கிர பகவான்? உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி. ஏழாம் இடத்துல என்ன இருக்கு? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயமே ஏழாம் இடம் தான். ஒரு பொதுமக்களுடைய நல்ல பேர் கிடைக்குமே ஏழாம் இடம் தான். நண்பர்கள், கூட்டாளி, மனைவி, திருமணம் எல்லாமே ஏழாம் இடம் தான். அவர் ஆட்சி பலமானா நல்லதா கெட்டதா? நல்லதுதானே. அடுத்து பாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. பன்னெண்டாம் இடத்துல என்னென்ன இருக்கு தெரியுமா சொல்லுங்க? வெளிநாடு இருக்கு, வெளியூர் இருக்கு, வெளி தேசம் இருக்குது. நம்மளுடைய உடம்புல எப்போ என்ன செலவு வரும், எப்படிப்பட்ட மருத்துவ செலவு இருக்குன்னு இந்த பன்னெண்டாம் இடம் தான். நிறைய அலைச்சல்கள், நிறைய பயணத்தை காட்டக்கூடிய இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான். அப்ப பன்னிரெண்டாம் இடமும் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கும். படுக்கை சுகத்தையும் காட்டுறது பன்னிரெண்டாம் பாவம் தான். ஏன்னா சுக்கிரன் தாங்க அந்த அதிகம் அந்த கலைகளுக்கெல்லாம் அதிபதி. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு அந்த விருச்சக ராசி நம்ம சொல்றோம். இப்போ ஏன்னா அவர் பன்னெண்டாம் இடத்தை ஆட்சி பலமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க தான் பார்ப்பார். சுக்கிர பயிற்சிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்தே தீரும். ஏன்னா விருச்சகத்தை பொறுத்தவரை பாருங்க, இதுல என்ன தெரியுமா அவங்க விருச்சக ராசிகர் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. யாருக்கு குரு நல்லா இல்லையோ நல்லா தெரிஞ்சுங்க, யாரு ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தாரோ வருமானம், பொருளாதாரம், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, குடும்பத்துல வீடோ இடத்துலயோ பூமியை செலவை பார்க்கறது, ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டது யாருன்னா விருச்சக ராசி தான். உங்க விதி ஜாதகத்துல எல்லாம் பாருங்க, யாருக்கு தசாபதி சரியில்லை, நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, யாருடைய ஜாதக தசாபதி சரியில்லையோ வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டத்தை நீங்க பார்த்துருக்கணும். வேலை உத்தியோகம் இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் இருந்திருப்பாங்க. நிறைய கம்பெனிக்கு நீங்கள் வேலை அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, ஆனால் கிடைச்சிருக்காது. இதை கேளுங்க விருச்சக ராசி பொறுத்தவரை சும்மா கேளுங்க. ஆமாம்மா, கண்டிப்பாக இருந்திருக்கணும். வேலை உத்தியோகத்தில் நிறைய பேருக்கு இப்போ தடங்கள் வந்திருக்கணும். கடனை பார்த்துருக்கணும், எதிரியை பார்த்துருக்கணும், பகையை பார்த்துருக்கணும், வம்பை பார்த்துருக்கணும், வழக்கை பார்த்துருக்கணும், கோர்ட்டு கேஸை நீங்கள் பார்த்துருக்கணும். இல்லைன்னா மருத்துவ செலவு ஆல்ரெடி இப்போ ஒரு நாற்பது நாளில் இதுக்கு முன்னாடி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருப்பீங்க. பொருளாதாரமோ இல்லை வருமானமோ தொழிலில் உத்தியத்துலையோ இல்லை மருத்துவ செலவோ விரைய செலவோ பல்லு வலியோ வயிறு வலியோ நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்படி பல்லு வலியோ வயிறு வலியோ இல்லை ஒரு விரைய செலவோ குடும்பத்தை நண்பர்கள் கூட்டாளி ஒரு பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரோ இது மாதிரி படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையோ எல்லாம் பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. ஏன் இப்போ எல்லாமே நல்லது மாறப்போனா செவ்வாய் சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். சரியாந்திர யோகம் பார்த்துங்க. அது இல்லாமல் குருவுடைய பார்வைப்படுது. குரு மட்டும் நல்லா மட்டும் இருக்கட்டும், இந்த சுக்கிர சுக்கிர பகவான் மட்டும் நல்லா மட்டும் இருக்கணும். இந்த மகாலட்சுமி யோகமும் இந்த குருவுடைய பார்வையும் உங்கள் வாழ்க்கையுடைய தலையெழுத்தே மாற்றி போடும் தெரியுமா? நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. என்னடா லைஃப்பில் இப்படி அம்மா ஜெயிக்க போகிறோமா அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கொடுத்துரும். பிளே டைமில் பார்க்குறோம் கண்டிப்பாக நீங்கள் எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. முதல் பலனே கடனை அடைப்பீங்க. எங்கே எவ்வளோ பேங்க்கில் எவ்வளோ லோனில் கடன் இருந்தாலும் சரி அந்த கடனை இப்போ அடைப்பீங்க. எந்த பேங்க்கில் போய் நீங்கள் லோனை கேட்டு பாருங்கள், லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பாக கடன் உதவி, கடன் பிரச்சனை சரியாகும், லோன் கிடைக்காது. வீட்டு லோனு எந்த லோனாக இருக்கட்டும் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பொருளாதார வருமானத்தை ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. ஏன் எதை வச்சு சொல்கிறீங்க நீங்கள் வருமானம் நல்லா இருக்கணும்? குரு பார்க்குறாரு, வேலை முடிஞ்சிச்சு அவ்வளோதான். சுயசாரம் வாங்கி உங்கள் ராசியை அவர் பார்க்குறார், அதிசார பேச்சையை உங்கள் ராசியை பார்க்குறார். அதனால வருமான பொருளாதாரம் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் வருமான பொருளாதாரத்தில் பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. பொருளாதார வருமானத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு போகிறது நீங்களா இருப்பீங்க. வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் நிம்மதிங்கிற விஷயம் இப்போ வருங்க. விருச்ச ராசி நிம்மதி வேணுமா வேண்டாமா? இப்போ கண்டிப்பாக உண்டுங்க. தசாபதி நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துல உள்ள வழக்குகள், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே விருச்ச ராசிக்கு சரியாக போகுது, பார்த்துக்குங்க. கணவன் மனைவிகளை ஒற்றுமை, சுபகாரியம் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், இப்போ சொல்றேன். கல்யாணம் நடக்காத அனைவருக்குமே விருச்சக ராசி பிறந்த அனைவருக்குமே கல்யாணத்தை வரனை பாருங்க, பக்கத்துல தான் கிடைக்கும். பிடிச்ச பெண்ணோ காதல் திருமோ குழந்தை பாக்கியமோ ரெண்டுமே விருச்சக ராசிக்கு பக்காவா இருக்கும், பார்த்துங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற. நாற்பத்தஞ்சு நாள் உங்களை புழிஞ்சு விரட்டி போட்டாப்ல. சும்மா கேளுங்க, நாற்பத்தஞ்சு நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டியும் வரும். ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே இருக்கும். படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவனும் சொல்றேன், படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அரசாங்க வேலை பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் குடும்பத்துல யாருக்காச்சும் அரசியலோ அரசாங்க வேலையோ உங்களுக்கு வரப்போது. விருச்சக ராசி இதை எழுதியே வச்சுக்கோங்க. ஜாதகத்துல லக்னத்துல யாருக்கெல்லாம் சூரிய தொடர்பு இருக்கோ அரசாங்கம் மூலமோ அரசியல்வாதி மூலமோ அரசாங்க வேலையோ உங்களுக்கு வரணும்.
நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க இந்த விசா பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் வாங்கணும் பண்ணணுங்கிறவங்க அவங்களாம் சூப்பராக இருக்குது. வெளிநாட்டில் வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்கிறேன், வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கணும். வேலை உத்தியோகம் இங்கே பார்க்குறவங்க நல்ல ஒரு அனுகூலமாக வரணும். சொந்த வீட்டில் செ செவ்வாய், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்த சுக்கிரபகவான் பார்க்குறதுனால தான் உங்களுக்கு கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது. வேலை நிரந்தரமான வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். இதான் காரணம், ரீசன். அப்போ எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கா? கெட்டதை மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பா நல்லதை மட்டும் சிந்திங்க. கண்டிப்பா நல்லா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதி ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போ தெரியுமா? பதினாறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், மருத்துவ field, share marketing, I T I field, எழுத்து சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பக்காவா இருக்கும். அதாவது மெயினா இந்த ஹார்ட் ஒர்க் பார்க்குறாங்க, ஒரு அலைச்சல் பயணங்கள் மூலமாக காசு பணம் சம்பாதிக்க அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் செம்மையா இருக்கு இந்த சுக்கிர பயிற்சியில. பெண்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி, உங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல விசாக நட்சத்திரம் தான். இதுலையுமே அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, நம்பி வந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை உதவி பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் விசாகம், விசாகம், விசாகம் தான். தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவுமே தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் தான். அமைதியான நட்சத்திரம், அனுசரிச்சு போகக்கூடிய நட்சத்திரம். விசாகத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், இனிமே தான் நல்ல நேரமே வருது. வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது, சுப செலவு வர போகுது, வீடு வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி போக போறீங்க, வேலை மாற்றம் வரப்போகுது, தொழில் மாற்றம் வரப்போகுது, உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வருமான பிரச்சனை, வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸோ ஏதாச்சும் ஒரு பொருளாதார தடையோ ஒரு ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. விசாகத்துல பிறந்தது எழுதியே கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இப்ப நிம்மதி நடக்குதுன்னா விசாகத்துல அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா விசாக நட்சத்திரக்காரன் தான். இப்ப எல்லாமே மாறுது பாருங்க. சுப செலவு, சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், பொருளாதார வருமானத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வருது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அனுசத்துல பிறந்தவங்க, அனுச நட்சத்திரங்கிறது ரொம்ப ஒரு அனுகூலமான நட்சத்திரங்க. பயங்கரமான திறமையான குணம் இருக்கும் தெரியுமா அனுசத்துல பிறந்தவங்க. இனிமேல் அனுசத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் கெட்டதே நடக்காது, இனிமேல் நல்லது மட்டும் தான் நடக்கும். ஏன் நல்லது நடக்கும் சொல்லுங்க? இவங்க எப்போதுமே சரி நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்க்க கொடுத்தாலும் வேலை பார்க்க ரெடினா தன்னுடைய குடும்பம் கூட குழந்தைங்க ரொம்ப அன்பு காட்டக்கூடிய இருக்கும். இப்போ பாருங்க, குடும்பத்துல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்த்துருக்கீங்க. தொழில் உத்தியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தீங்க. இப்போ உங்களுக்கு நேரா பாருங்க, விருச்சிக ராசியை பொறுத்தவரை அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால, ஒரு குருவோட சாரத்துல அந்த குரு பார்க்கறனால வீட்டில் சுப செலவோ சுபகாரியமோ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுது. ஏன்னா எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. ஏன்னா அனுசத்துல பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமே தான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சுக்கிர பேச்சுல இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். ஏன்னா சுக்கிர பகவானை பாருங்க, மேக்சிமம் பாருங்க, இருபத்தஞ்சாம் அப்புறம் இந்த குரு பார்த்துருவார். அப்ப எல்லாமே மாறுது பாத்துங்க.
அடுத்து கேட்ட நட்சத்திரம் பாருங்க, எதுவுமே ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம், அறிவான குணம், அனுசரிச்சு போற குணம், பயங்கரமான திறமையான குணம் கேட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும். அதாவது முழு முழுக்க முழுக்க எழுத்து கணிதத்துலையும் சரி, அக்கௌண்ட்ஸ்லையும் கணக்குலையும் சரி, ஒரு அறிவுலையும் சரி, ஒரு மனக்கணக்கு படிச்சிருக்க மாட்டாங்கன்னா கணக்கு வழக்கெல்லாம் பாருங்க சூப்பராக போடுவாங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அறிவு சார்ந்த விஷயம், நல்லா ஒரு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே நட்சத்திரம் அந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமேல் லைஃப்ல பாருங்க எல்லாமே ஜெயிக்க போறீங்க. என்ன காரணம் தெரியுமா? செவ்வாயும் புதனும் உங்க ராசி மேல இருக்காங்க. வருமான இன்கம், லாபம், பெருங்கொண்ட பணமோ, ஏதோ ஒரு வழக்குல ஜெயிக்கக்கூடிய அமைப்போ, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, தொழில ஒரு அனுகூலமோ, இதுக்கு முன்னாடி நிறைய செலவை பார்த்தீங்க. கேட்ட இந்த மருத்துவ செலவு, விரைய செலவு, வண்டி வாகன செலவு, நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. இனிமேல் சந்திக்க மாட்டீங்க. திருமணத்துல கூட்டாளி பழக்க வழக்கம் எல்லாமே பார்த்துட்டீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. படிப்புக்கு நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே கேட்டேன் பண்ணுவது இந்த சுக்கிர பெயர்ச்சியில பயங்கரமா இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.